அதிர்ஷ்டங்களும் இடர்பாடுகளும் உடன்பிறப்புகள். தனிப்பட்ட மனித உழைப்பை தவிர வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தப்படும் மெய்யான சக்திகளாக அமைபவையே இவ்விரண்டும். நம்முடைய வெற்றியையோ அல்லது பிறரது வெற்றியையோ நாம் எண்ணி பார்க்கும்போது எவையுமே அவை காணப்படும் அளவிற்கு நல்லவையும் இல்லை, தீயவையும் இல்லை என்பதை நான் ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்கிறார் நியூயார்க் பல்கலைக்கழக பேராசிரியர் ஸ்காட் கல்லாவே. கணிப்பொறியை பயன்படுத்தும் உலகின் மிகச்சில உயர்நிலை பள்ளிக்குத்தான் பில்கேட்ஸ் சென்றார். சியாட்டல் நகரின் எல்லையில் இருக்கும் லேக் சைட் பள்ளிக்கும் கணிப்பொறி எப்படி கிடைத்தது என்பதை குறிக்கும் கதை சுவையானது. இரண்டாம் உலகப் போரில் பணியாற்றிய கடற்படை விமானியான பில் டெஹல் என்பவர் போருக்கு பின்னர் ஒரு உயர்நிலை பள்ளியில் கணித அறிவியல் ஆசிரியராக பணியாற்றினார். வெற்று நூற்படிப்பு உண்மையான உலக அறிவையும் அனுபவத்தையும் வழங்காது என்ற நம்பிக்கை கொண்டவராக அவர் இருந்தார். கல்லூரிக்கு செல்லும் ஒவ்வொருவரும் கணிப்பொறி அறிவை பெறுதல் அவசியம் என்பதையும் அவர் உணர்ந்திருந்தார் என்று அவர் குறித்த நினைவலைகளை பகிர்ந்து கொள்கிறார் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை சேர்ந்த நிறுவியர்களுள் ஒருவரான பால் ஆலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் பில் டெஹல் லேக்சைட் பள்ளி மாணவர்களின் அன்னைகள் அமைந்திருந்த ஒரு குழுமத்துக்கு வெற்று வதந்திகளை பகிர்வதை விட்டுவிட்டு மூவாயிரம் டாலர்களை தருமாறு ஒரு விண்ணப்பத்தை வைத்தார். ஒரு டெலி டைப் மாடல் முப்பது கணிப்பொறியை வாடகைக்கு எடுத்து ஜெனரல் எலக்ட்ரிக் மெயின் ஃப்ரேம் கணிப்பொறியோடு பகுதி நேர தொடர்பை கிடைக்கச் செய்யவே அந்த தொகை அவருக்கு தேவைப்பட்டது. தொலைத்தொடர்பு துறையிலும் கணினி துறையிலும் பகுதி நேர பகிர்வு என்னும் சித்தாந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில்தான் தொடங்கப்பட்டது என்பதை நினைவு கூறும் பில்கேட்ஸ், அதற்கு முன்னரே பில் டெஹலின் இந்த பார்வை தொலைநோக்கு சிந்தனையுடைய சித்தாந்தமாகும் என்கிறார். கணிப்பொறியை பயன்படுத்தும் வாய்ப்பை பில்கேட்ஸ் தன்னுடைய எட்டாவது வகுப்பிலேயே பெற்றதைப் போல் மிக பல பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரி மாணவர்களுக்கு கணிப்பொறியின் வாய்ப்பு கிடைக்கப்பெறவில்லை. வாய்ப்பிருந்தும் பில்கேட்ஸ் கேட்டும் தேவையான அளவிற்கு பயன்படுத்த கிடைக்கவில்லை. பில்கேட்ஸ் தன்னுடைய பள்ளி நண்பர் பால் ஆலனை சந்திக்கும் போது அவருக்கு வயது பதிமூன்று. பால் ஆலனும் பள்ளியில் இருந்த அந்த கணிப்பொறியின் மீது அளவு கடந்த வெறியுடன் இருந்ததால் அவர்கள் இருவரும் இணைந்து வெற்றி பெற இயன்றது. லேக் சைட் பள்ளியில் கணிப்பொறி கல்வி அப்பள்ளியின் பொதுவான பாடத்திட்டத்தின் பகுதியாக இல்லை. அது ஒரு தற்சார்பு கல்வியாகவே இருந்தது. பள்ளி நேரம் போக எஞ்சிய உபரி நேரங்களான இரவு நேரங்களிலும் விடுமுறை நாட்களிலும் பில்லும் பாலும் அந்த கணிப்பொறியை பயன்படுத்தி அதன் மூலம் தங்களுடைய கற்பனை யுக்திகளை வளர்த்து கொண்டனர். பள்ளியில் அந்த கணிப்பொறியுடன் இருவரும் சேர்ந்து பணியாற்றிய அத்தகைய ஒரு இரவில் பில்கேட்ஸ் கூறிய ஒரு கருத்தை ஆலன் நினைவு கூறுகிறார். பில்கேட்ஸ் ஆலனிடம் ஃபார்ச்சூன் இதழின் ஒரு பிரதியை காட்டி, ஒரு ஃபார்ச்சூன் ஐநூறு நிறுவனத்தை நடத்துவதை குறித்து நீ என்ன நினைக்கிறாய் என்று வினவினார். அது குறித்து தனக்கு ஏதும் தெரியாது என்று ஆலன் பதிலளிக்க, பில்கேட்ஸோ ஒருவேளை நாமும் நமக்கான கணிப்பொறி நிறுவனத்தை ஒரு நாள் நடத்த வரலாம் என்று ஆலனிடம் கூறினார். இன்றைய நிலையில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் மதிப்பு ட்ரில்லியன் டாலர்களை விட கூடுதலானது என்பதை நாம் அறிவோம்.
ஒரு சிறிய கணக்கீட்டை இங்கே நாம் பார்ப்போம். ஐக்கிய நாடுகள் சபையின் அனுமானத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் உலகில் ஏறக்குறைய முன்னூத்தி மூணு மில்லியன் உயர்நிலை பள்ளிகள் மாணவர்கள் இருந்தார்கள். அவர்களுள் சுமார் பதினெட்டு மில்லியன் மாணவர்கள் அமெரிக்காவில் வசித்தவர்கள். அவர்களுள் இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் மாணவர்கள் வாஷிங்டன் மாநிலத்தில் வசித்தவர்கள். அவர்களுள் ஒரு லட்சத்திற்கும் சிறிது மேலான எண்ணிக்கையில் சியாட்டல் பகுதியில் வசித்தவர்கள். அவர்களுள் முன்னூறு மாணவர்கள் மட்டுமே லேக் சைட் பள்ளியில் பயின்றவர்கள். நாம் இந்த கணக்கீட்டை முன்னூத்தி மூணு மில்லியனிலிருந்து ஆரம்பித்து முன்னூறு என்ற எண்ணிக்கையில் முடிக்கிறோம். பள்ளிக்கல்விக்கு கணிப்பொறி தேவை என்ற தொலைநோக்கு பார்வையும் அதற்கான நிதி வசதியும் சேர்ந்து வாய்க்கப்பெற்ற ஒரு பள்ளியில் படிக்கும் வாய்ப்பு மில்லியனில் ஒரு உயர்நிலை பள்ளி மாணவருக்கே அமைந்துள்ளது. அத்தகையோருள் ஒருவராக பில்கேட்ஸ் அமைந்திருந்தார். இந்த வாய்ப்பை குறித்து பில்கேட்ஸ் எப்போதும் மறைக்க விரும்பியதில்லை. பின்னாளில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த பள்ளியில் நடந்த ஒரு பள்ளி நிறைவு விழாவில் பில்கேட்ஸ் கலந்து கொண்ட போது, லேக் சைட் பள்ளி இல்லை என்றால் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வாய் வந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மற்றவரை தடுமாற்றம் செய்யும் விதமான அறிவாற்றலையும் அதைவிட மிகையான கடின உழைப்பையும் கொண்டவராக விளங்கிய கேட்ஸ் தன்னுடைய பதின்ம வயதுகளிலேயே கணிப்பொறி குறித்த தொலைநோக்கு பார்வை உடையவராக விளங்கினார். அத்தகைய திறமை தேர்ச்சி பெற்ற கணிப்பொறி வல்லுநர்களுக்கு கூட கைவரப்பெறாத திறமையாகும். இதற்கும் மேலாக லேக் சைட் பள்ளியில் படிக்கும் அந்த மில்லியனில் ஒருவருக்கான வாய்ப்பும் அவருக்கு இளமையிலேயே அமையப்பெறுகிறது. நான் இப்போது உங்களுக்கு கேட்ஸின் நண்பரான கென்ட் ஈவன்ஸ் குறித்து சொல்ல விளைகிறேன். கேட்ஸ் எதிர்கொண்ட அனுபவத்தை போன்று மகத்துவமான ஒரு அனுபவத்தை அதிர்ஷ்டத்தின் உடன்பிறப்பான இடரால் ஈவன்ஸும் அடைந்தார். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் சாதனை வெற்றியால் பில்கேட்ஸ், பால் ஆலன் ஆகிய இருவரும் உலக அளவில் மிக பிரபலம் அடைந்தனர் என்றாலும் அதே லேக்சைட் பள்ளியில் கணிப்பொறி சாதனையாளர்களாக இவர்களுடன் மூன்றாம் அவராக ஒருவர் இருந்தார். கென்ட் ஈவன்ஸ், பில்கேட்ஸ் இருவரும் எட்டாம் வகுப்பிலேயே நண்பர்களாயினர். பில்கேட்ஸின் அனுமானத்தின்படி அந்த வகுப்பின் சிறந்த மாணவர் ஈவன்ஸ் ஆவார். அவர்கள் இருவரும் மணிக்கணக்கில் தொலைபேசியில் உரையாடியதை நினைவு கூறும் பில்கேட்ஸ், பில்லின் மூளையிலிருந்து என்னும் ஆவணப்பதிப்பில் கென்டின் தொலைபேசி எண் ஐநூத்தி இருபத்தஞ்சு ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று என்பதை நான் இன்னும் நினைவில் வைத்துள்ளேன் என்கிறார். இந்த ஃபோனெல்லாம் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபோன் நம்பர் வந்து ஞாபகமே வச்சுக்க முடியறதில்ல இல்லையா? நம்மளுடைய நெருங்கிய உறவு அப்படின்னா கூட அந்த நம்பரை கூட நம்மளால் இப்போல்லாம் மைண்டில் வச்சுக்க முடியல. முதல்லலாம் எல்லா நம்பரும் மைண்டில் வச்சுக்குவோம் இல்லையா? இப்போல்லாம் அதுவும் முடியறதில்ல because of இந்த ஃபோன். Bill Gates, பால் ஆலன் ஆகியோரின் திறமைக்கு சற்றும் குறையாத வகையில் கென்ட் ஈவன்ஸும் கணிப்பொறியில் திறமை பெற்றவராக விளங்கினார். ஒரு சமயம் லேக் சைட் பள்ளி அதனுடைய முழு பள்ளிக்கான பாடத்திட்டத்தை நிர்ணயிக்கும் முயற்சியில் திண்டாடியது. நூற்றுக்கணக்கில் இருந்த மாணவர்களின் விருப்ப பாடங்களுக்கான பாடநேரம் மற்றும் பாட நேரங்களுடன் முரண்பட்டதால் பாடத்திட்டத்தை நிர்ணயிக்கும் வேலை இடியாப்ப சிக்கலாக இருந்தது. அந்த சிக்கலை தீர்க்க கணிப்பொறியின் மூலம் ஒரு தீர்வை கொண்டு வரும் பொறுப்பை பள்ளி நிர்வாகம் பில் கேட்ஸ், கென்ட் ஈவன்ஸ் ஆகிய மாணவர்களிடம் கொடுத்தது. அந்த முயற்சி வெற்றியையும் பெற்றது.
பால் ஆலனை போலல்லாது கென்ட் ஈவன்ஸ் பில்கேட்ஸை போன்றே வணிக நோக்குடனும் எதிர்காலம் குறித்த அளவிலா லட்சியங்களுடனும் விளங்கினார். கென்ட் எப்போதும் ஒரு வழக்கறிஞர் கையில் வைத்திருக்கும் கைப்பெட்டியை போன்றதொரு பெரிய கைப்பெட்டியை வைத்திருப்பார் என்று குறிப்பிடும் பில்கேட்ஸ், அடுத்த ஐந்து அல்லது ஆறு ஆண்டுகளில் நாங்கள் எப்படி இருப்போம் என்பதை நாங்கள் இருவரும் திட்டமிட்டு கொண்டே இருப்போம். ஒரு நிறுவனத்தை நடத்தும் தலைமை மேலாளராக இருப்போமா? எவ்வகையான திறன்களை பெற்றிருப்போம்? எல்லோரையும் போல பொதுவான வாழ்க்கையுடையவர்களாக ஆவோமா? இல்லை தனித்துவ போக்குடன் ஒரு புது நெறிக்கான தூதுவர்களாக ஆவோமா என்றெல்லாம் யோசித்த வண்ணம் இருப்போம் என்றும் நினைவு கூர்ந்துள்ளார். எதிர்காலம் எத்தகையதாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் சேர்ந்தே பயணிப்பார்கள் என்ற கருத்தை உடையவர்களாகவே பில்கேட்ஸும் கென்ட் ஈவன்ஸும் இருந்தனர். கென்டுடனான தன்னுடைய நட்பை நினைவு கூர்ந்த பில்கேட்ஸ், நாங்கள் இணைந்தே பணியாற்றியிருப்போம், கல்லூரிக்கும் நாங்கள் இருவரும் சேர்ந்தே போயிருந்திருப்போம் என்பதை நான் உறுதியாக கூறுவேன் என்கிறார் பில்கேட்ஸ். பால் ஆலன் போன்ற கென்ட் ஈவன்ஸும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் ஒரு நிறுவனராக இருந்திருப்பார். ஆனால் அது நடந்தேறவில்லை. தன்னுடைய உயர்நிலை கல்வியை முடிப்பதற்கு முன்பாகவே கென்ட் ஈவன்ஸ் ஒரு மலையேறும் முயற்சியின் போது நடந்த விபத்தில் தன் உயிரை இழக்க நேரிட்டது. அமெரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் மலையேறும் முயற்சிகளின் போது ஏறக்குறைய மூன்று டஜன் நபர்கள் விபத்தை சந்திக்க நேரிட்டு மரணமடைகின்றனர். பள்ளி மாணவர்களில் மலையேறும் முயற்சிகளின் போது மரணம் நேரிடும் சம்பவம் ஏறக்குறைய ஒரு மில்லியன் எண்ணிக்கையில் ஒன்றாகும். லேக்சைட் பள்ளியில் தன்னுடைய உயர்நிலை கல்வியை முடித்ததன் மூலம் மில்லியன் மாணவர்களுள் ஒருவர் பெறும் பயனை அனுபவத்தை பெற்றவராகிறார் பில்கேட்ஸ். மில்லியன் மாணவர்களுள் ஒருவர் எதிர்கொள்ளும் இடரால் தான் பில்கேட்ஸுடன் கனவு கொண்ட லட்சியங்களை எல்லாம் எப்போதுமே அடையாத வகையில் மரணமடைகிறார் கென்ட் ஈவன்ஸ். ஒரே விதமான விசை, ஒரே அளவிலான சக்தி, எதிரெதிர் திசைகளில் விளைவுகள். இதுதான் வந்து இதனுடைய அந்த அதிர்ஷ்டமும் இடர்பாடும். அந்த அதிர்ஷ்டம் வந்து பில்கேட்ஸ்க்கு அமைஞ்சிருக்கு, அந்த இடர்பாடு வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸான ஃப்ரெண்டான ஈவன்ஸ்க்கு அமைஞ்சிருக்கு இல்லையா? தனிப்பட்ட மனித உழைப்பை தவிர வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தும் மெய்யான சக்திகளாக அமைபவை அதிர்ஷ்டமும் இடர்களும். அவற்றுள் ஒன்றை நம்பிக்கொண்டு மற்றொன்றை அதே அளவிற்கு நம்ப முடியாமல் இருப்பது சாத்தியமற்றது என்று நினைக்கும் வைக்கும் அளவிற்கு இரண்டிற்கும் ஒத்த குணங்களை உடையனவாகவே உள்ளன. இவ்விரண்டும் நடைபெறுவதற்கான காரணம் தனி மனிதனின் நூறு சதவீத செயல்களே அவனுடைய வெற்றி தோல்விகளில் நூறு சதவிகிதத்தையும் நிர்ணயிக்கின்றன என்பதை பொய்யாக்கும் விதமாக சூழலை ஏற்படுத்தும் இந்த உலகின் சிக்கலான போக்கே ஆகும். ஏழு பில்லியன் மனிதர்களும் இயக்கத்தில் இருக்கும் கணக்கற்ற மற்ற பொருட்களும் விளையாடும் ஒரு விளையாட்டில் நீ ஒருவனே. உணர்வுபூர்வமாக நீ எடுக்கும் உள் முடிவினால் உண்டாகும் விளைவுகளை விட உன்னிலிருந்து வெளிப்புறத்தில் உன் கட்டுப்பாட்டில் இல்லாது நடக்கும் வினைகளின் விபத்துக்களின் தாக்கம் மிக பெரிய அளவிலான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை ஆகும். அப்படியான அதிர்ஷ்டங்களும் இடர்களும் அளவிட முடியாதவை, ஏற்றுக்கொள்ள முடியாதவை. பல சமயங்களில் அவை கவனிக்கப்படாமலேயே சென்று விடுகின்றன. இணையான திறமைகளுடனும் இணையான எதிர்பார்ப்புகளுடனும் இருக்கும் போதிலும் அதிர்ஷ்டத்தை அடையும் ஒவ்வொரு பில்கேட்ஸுக்கும் சமமாக இடரால் விழும் ஒரு கென்ட் ஈவன்ஸ் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
அதிர்ஷ்டத்துக்கும் இடருக்கும் ஒரே அளவிலான மதிப்பை நாம் வழங்க முற்படும் போதுதான் தனி மனிதர்களின் பொருளாதார வெற்றியை சரியாக நம்மால் உணர இயலும். அது நமதாகட்டும், மற்றவர்களுடையதாகட்டும், பொருளாதார வெற்றி என்பது அது காணப்படும் அளவிற்கு நல்லதாகவும் இல்லை, தீயதாகவும் இல்லை.